உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
சென்னை மெரினாவில் நடைபெற்று வரும் உணவு திருவிழாவில் ஞாயிற்றுக்கிழமையான நேற்று மக்கள் கூட்டம் அலைமோதியது. மெரினாவில் நடைபெற்று வரும் உணவு திருவிழாவில் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சிறப்பு வாய்ந்த சுவையும் தரமும் நிறைந்த உணவுகளை மக்கள் போட்டி போட்டு விரும்பி சாப்பிட்டனர். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மக்கள் பலர் சிக்கன், மட்டன், பீஃப் போன்ற அசைவ உணவுகளை அதிகமாக விரும்பி சாப்பிட்டனர். உணவு திருவிழா ஏற்பாடுகளை அரசு சிறப்பாக செய்துள்ளதாகவும் இதுபோன்ற உணவு திருவிழாக்களை ஆண்டுதோறும் சென்னையில் நடத்த வேண்டும் என்றும் பலர் கருத்து தெரிவித்தனர்.
நெய் சோறு ப்ளஸ் மட்டன் குழம்பு சாப்பிட்டுருந்தேன். அது 250, ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து செங்கல்பட்டு அந்த இதில் கவுண்டர்லேருந்து மொத்தமாக 35 கவுண்டர்ஸ் இருக்குது. சென்னையிலே வந்து 3 கவுண்டர் இருக்குது. எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறேன் நான் வந்து. அதுவும் இல்லாமல் இங்கே க்ரௌட் இருக்குது, ஆனால் அவ்வளோ ஒன்றும் நெரிசலாலாம் இல்லை, எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க அவங்க.
திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்டோம், அது நல்லா இருந்தது. அண்ட் கரூரில் வந்து கீ ரைஸும் மட்டன் கிரேவியும் சாப்பிட்டோம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே நிறைய அதுவும் இல்லாமல் குக்கீஸ்லாம் போட்டிருக்காங்க, அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அண்ட் எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்லேயும் இருந்தது. சாட் ஐட்டமும் நிறைய சாப்பிட்டோம், பானிபூரி அண்ட் பேல்பூரிலாம் ட்ரை பண்ணோம், எல்லாமே நல்லா இருந்தது. பீஃப்லேயும் பக்கோடா இருந்து, ஐ மீன் கீமா இருந்தது, மட்டன் கீமா இருந்தது, அண்ட் கிரேவி கீ ரைஸ் இருந்தது. அண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் எல்லா வெரைட்டியுமே இங்கே மோஸ்ட்லி கிடச்சிது நான்வெஜ்ஜில்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கிறதுனால எல்லா ஃபுட்டும் டேஸ்ட் பண்ண முடியல. ஸோ பர்டிகுலர் மட்டும் தான் டேஸ்ட் பண்ண முடியல, because of the க்ரௌட்னால நம்மளால் பண்ண முடியல. ஸோ வாங்கின வரையுமே வந்து டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருந்தது. என்ன வாங்கியிருக்கோமோ அது எல்லாமே டேஸ்ட் நல்லா இருக்குது. ஸோ நாங்கள் களி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு இதை சாப்பிட்டு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது ஒரு குட் நல்ல இனிஷியேட்டிவ் தான்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.